தீபம் பக்தி சுடர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரத்தை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொளியில் காணலாம். அபிஜித் நட்சத்திரம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நட்சத்திரமாக உள்ளது. அபிஜித் நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டுமே வானில் தோன்றும். இது ஒரு சுப நட்சத்திரமாக கருதப்படுவதால் இது ஒரு சுப நட்சத்திரமாக கருதப்படுவதால் அந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் அனைத்தும் வெற்றியை தேடித்தரும் என்று
நம்பப்படுகிறது.
அபிஜித் நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பிறகு வரும் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம் ஆகும். பண்டைய ஜோதிட சாஸ்திரத்தில் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. அவற்றில் ஒன்றுதான் அபிஜித். இவை பெரும்பாலும் பகல் பனிரெண்டு முதல் பனிரெண்டு முப்பது மணி வரை, சிலர் பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பனிரெண்டு முப்பது வரை உள்ள நேரத்தை அபிஜித் முகூர்த்த நேரம் என்பார்கள். இது மகர ராசியில் அமைந்துள்ளது. உத்ராடத்தின் கடைசி பாதத்தையும் திருவோணத்தின் முதல் பாதத்தையும் உள்ளடக்கியது. இது கிருஷ்ண பரமாத்மாவின் தலையில் இருக்கக்கூடிய மயிலிறகு
என்கிறது மகாபாரதம்.
மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் தொடங்கும் முன்பு சகுனி சகாதேவனிடம் எந்த நேரத்தில் போரை தொடங்கினால் வெற்றி பெற முடியும் என்று நேரத்தை குறித்து தரும்படி துச்சாதனனை அனுப்ப, ஜோதிடத்தில் வல்லவனான சகாதேவன் உண்மையை மறைக்காமல் அவர்களுக்கு வெற்றி பெறும் வகையில் அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொடுத்தார். இதை கண்ட கிருஷ்ணர் அந்த நட்சத்திரத்தில் கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் என்பதால் வானில் இருந்து அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன் மயிலிறகில் மறைத்து வைத்து கொண்டதாகவும், மறுநாள் போர் தொடங்கும் வேளையில் இந்த நட்சத்திரத்தின் பலன் இல்லாமல் போகவே கௌரவர்கள் போரில் தோற்று போனார்கள் என்றும் மகாபாரதம் கூறுகிறது. பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் கிருஷ்ணரிடம் சென்று அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அதனிடத்தில் வைக்குமாறு வேண்ட கிருஷ்ண பகவான் அபிஜித் நட்சத்திரத்தை வானில் தோன்றுமாறு அருளியதாகவும் கூறப்படுகிறது. அபிஜித் நட்சத்திரம் ஒவ்வொரு நாளும் ஒரே நேரத்தில் தோன்றுவது இல்லை. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தேதியில் தோன்றக்கூடிய இந்த நட்சத்திரத்தின் நேரத்தை அறிந்து அதற்கேற்ப செயல்களை செய்வது மிகவும் நல்லது. அபிஜித் நட்சத்திரம் என்பது உத்திராடம் மற்றும் திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு இடையே வருகிறது. இந்த நேரத்தில் எடுக்கும் புதிய முயற்சிகள், தொழில் தொடங்குவது போன்ற செயல்கள் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இந்த நட்சத்திரத்தில் செய்யப்படும் திருமணங்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரும்
என்று நம்பப்படுகிறது.
AbhijitNakshatra என்பது மகர ராசியில் உத்ராடம் நட்சத்திரத்தின் கடைசி பகுதியிலும் திருவோணம் நட்சத்திரத்தின் முதல் பகுதியிலும் அமையும். அந்த நேரத்தில் பிரார்த்தனைகள் செய்வது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய நியாயமான ஆசைகள் நிறைவேற இந்த நேரத்தில் பிரார்த்தனைகளை செய்யலாம். இந்த நட்சத்திரத்தின் பொழுது ஆன்மீக நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் பயணங்களை மேற்கொள்வதும் பாதுகாப்பானதாகவும் பலனளிக்கக்கூடியதாகவும் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் அறுவை சிகிச்சைகள் நேர்மறையான பலன்களையும் விரைவான மீட்சியையும் தருவதாக நம்பப்படுகிறது. வேண்டுதலை நிறைவேற்றும் அபிஜித் நட்சத்திர மந்திரம். அபிஜித் நட்சத்திரத்தின் ரகசியத்தை பலரும் அறிந்திருப்போம். அப்படிப்பட்ட அற்புதமான அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் வேண்டுதலும் விரைவிலேயே வெற்றியை தரும் என்றே கூறலாம். அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நமக்கு எது வேண்டுமோ அதை முழுமனதோடு கிருஷ்ண பகவானிடம் கேட்கும் பொழுது அது நமக்கு விரைவிலேயே கிடைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட அபிஜித் நட்சத்திர நாளில் கிருஷ்ணரையும் பெருமாளையும் நினைத்து கூற வேண்டிய மந்திரத்தை பற்றி தான்
இப்பொழுது பார்க்க போகிறோம்.
ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதைவிட பல மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுதான் இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம். இது வெறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் மட்டுமே தான் இருக்கும் என்பதால் இந்த நேரத்தை அனைவரும் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்த வேண்டும். நியாயமான எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் கோரிக்கையாக இருந்தாலும் அது விரைவிலேயே நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. நமக்காகவே அல்லது நம்மை சார்ந்தவர்களுக்காகவோ நன்மைகள் நடைபெற வேண்டும் என்று நினைத்துதான் இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். அபிஜித் நட்சத்திரம் என்பது நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு மணியிலிருந்து இரவு பனிரெண்டு பத்து வரை, அதாவது இருபத்தி நான்கு நிமிடங்கள் உள்ளது. இந்த நேரத்தில் இந்த மந்திர வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த மந்திர வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது நியாயமான ஏதாவது ஒரு வேண்டுதலை முன்வைத்து செய்ய வேண்டும். வேண்டுதலை வைக்காமல் இந்த மந்திர வழிபாட்டை செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அப்படி வேண்டுதல் வைக்காமல் நாம் இந்த மந்திர வழிபாட்டை செய்யும் பொழுது கிருஷ்ண பரமாத்மாவே நம்முடன் நமக்காக வந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று
நம்பப்படுகிறது.
சரியாக அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் சமயத்தில் வீட்டு பூஜை அறையில் இந்த மந்திர வழிபாட்டை செய்ய வேண்டும். அவ்வாறு வீட்டு பூஜை அறையில் செய்பவர்கள் கிருஷ்ணரின் படம், சிலை அல்லது பெருமாளின் படம், சிலைக்கு முன்பாக இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை கூறுவது சிறப்பு. ஒருவேளை பூஜை அறைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு இந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை
கூறலாம்.
இந்த மந்திரத்தை கூறுவதற்கு எந்தவித தீட்டும் தடையாக இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை நிறுத்தி நிதானத்துடன் கூற வேண்டும். இந்த மந்திரத்தை சரியாக அபிஜித் நட்சத்திர நேரம் ஆரம்பித்த பிறகு கூற ஆரம்பித்து அபிஜித் நட்சத்திர நேரம் முடிவதற்குள் கூறி முடித்துவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது இந்த அபிஜித் மந்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ ஹரி கேசவ மாதவ ஜெகநாதாய கோவிந்தாய ஜெய ஜெய நமக. மீண்டும் இன்னொரு முறை கூறுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஸ்ரீ ஹரி கேசவ மாதவ ஜெகநாதாய கோவிந்தாய ஜெய ஜெய நமக. இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இந்த முறையில் பெருமாளின் நாமத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல் விரைவில் நிறைவேறும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. நேயர்களே, நமது சேனலில் தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை ஒளிபரப்ப உங்களுடைய ஆதரவு தேவை. நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளவும், ஷேர் செய்யவும், அதோடு பெல் பட்டனையும் அழுத்தி வைத்து கொள்ளவும். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற அற்புதமான ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.